அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட், நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் பாரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரூம் நடிக்கும் பைசன் காலமானான் இன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலைகள் ஆணையம் F S S A I ஒரு புதிய விதியை அறிமுகப்படுத்தியிருக்கு. புதிய விதி அறிவிப்புக்கு பிறகு குழந்தைகள் நல பெண் மருத்துவர் ஒருவர் நன்றி கூறி உடைந்து அழக்கூடிய காட்சிகள் தான் இப்போ இணையத்துல பரவி பலரது கவனத்தையும் பெற்றிருக்கு. இவங்க ஹைதராபாத்தை சேர்ந்த குழந்தைகள் நல மருத்துவர் டாக்டர் சிவரஞ்சனி. குழந்தைகளுக்கு வயிற்றுப்போக்கு, நீரிழப்பு முதலான உடல்நல பாதிப்புகளின் போது அவங்களுக்கு O R S வழங்க அறிவுறுத்தப்படுறது வழக்கம். குழந்தைகளோட உடல் நலன்ல O R S ஓட பங்கு முக்கியமானது. ஆனா இந்த O R S போலியா சில நிறுவனங்கள் விற்பனை செஞ்சிருக்காங்க. O R Sனா உப்பு மற்றும் சர்க்கரையோடு கூடிய ஒரு குறிப்பிட்ட கலவை. இது சுத்தமான நீர்ல கரைக்கப்படுறது. ஆனா இது வரைக்கும் பழ பானங்கள் மற்றும் கார்பனேற்றப்படாத பானங்கள் போன்ற பொருட்கள்ல O R S போன்ற வார்த்தை சேர்க்க விதிகள் இருந்திருக்கு. எல்லாருமே உண்மையான O R S லேபிளை பயன்படுத்தினா இங்க யாருமே லேபிள் பார்த்து வாங்க மாட்டாங்க. இதனால குழந்தைகள் மட்டும்தான் பாதிக்கப்படுவாங்கன்னு கிட்டத்தட்ட டாக்டர் சிவரஞ்சனி எட்டு வருஷமா போராடிட்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த நிலையில தான் தவறான லேபிள்களுக்கான முந்தைய அனைத்து விதிகளையும் F S S A I ரத்து செஞ்சிருக்கு. மேலும் உலக சுகாதார அமைப்போட அதிகாரப்பூர்வ ஒப்புதல் பெறாவிட்டா இனி எந்த பிராண்டும் O R S விற்க முடியாதுன்னு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த உத்தரவை தொடர்ந்து தன்னுடைய எட்டு வருட போராட்டத்திற்கு இப்பதான் பலன் கிடைச்சிருக்கிறதாவும், தனக்கு உறுதுணையா இருந்த பெற்றோர்கள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் யாரெல்லாம் தனக்கு உறுதுணையா இருந்தாங்களோ எல்லோருக்கும் நன்றி சொல்லியிருக்காங்க. அப்படி நன்றி சொல்லும் போது உடைந்து அழுதுருக்காங்க டாக்டர் சிவரஞ்சனி. இந்த மருத்துவருடைய எட்டு வருட போராட்டம், குழந்தைகள் மீதான இவருடைய அதீத அக்கறை இப்போ பலருடைய மனதையும் வென்றிருக்கு.